அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒருவருக்கு அழிவை ஏற்படுத்தும் பண்புகள் பற்றி, சொல்லிலும் செயலிலும் மடைமைத்தனத்துடன் இருப்பவர்கள் பற்றிய அல்லாஹ் தன் அருள்மறையாம் திருமறையில் சொல்கிறான், அறிவீனர்களை புறக்கணித்து விடுவீராக. அல் குர்ஆன் சூரா ஏழு வசனம் நூற்றி தொன்னூற்றி ஒன்பது. நம் கண்மணி நாயகம் ஹஸ்ரத் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளுக்கு முன் ஒரு காலகட்டம் வரும். அப்போது அறியாமை நிலவும், கல்வி அகற்றப்பட்டுவிடும், ஹர்ஜ் பெருகிவிடும். ஹர்ஜ் என்பது கொலையாகும். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் மற்றும் ஹஸ்ரத் அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதாரம் நூல் சஹி புகாரி ஷரீஃப் ஏழாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஹதீஸ். அருமை நபிகம் நாயகம் ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பின்வருமாறு பிரார்த்திப்பது வழக்கம். ரப்பிக்ஃபிர்லி ஹதீஅதி வ ஜஹ்லி வ இஸ்ராஃபி ஃபி அம்ரி குல்லிஹி வமா அன்த அஅலமு பிஹி மின்னி. அல்லாஹும்ம ஃபிர்லி ஹதாயாய வ அம்தி வ ஜஹ்லி வ ஹஸ்லி வ குல்லு தாலிக இந்தி. அல்லாஹும்ம ஃபிர்லி மா கத்தம்து வமா அஹர்து வமா அஸ்ரர்து வமா அஅலன்து அன்தல் முகத்திமு வ அன்தல் முஅஹிரு வ அன்த அலா குல்லி ஷைஇன் கதீரு. என் இறைவா, என் தவறையும் என் அறியாமையையும் எனது காரியங்கள் அனைத்தையும் என்னை வரம்பு மீறியதையும் என்னிடமிருந்து ஏற்பட்டதாக நீ அறிந்த அனைத்தையும் மன்னிப்பாயாக. இறைவா, எனது தவறுகளையும் வேண்டுமென்று செய்ததையும் அறியாமையால் செய்ததையும் விளையாட்டாக செய்ததையும் மன்னிப்பாயாக. இறைவா, நான் முந்தி செய்ததையும் பிந்தி செய்வதையும் ரகசியமாக செய்ததையும் வெளிப்படையாக செய்ததையும் மன்னிப்பாயாக. நீயே முற்படுத்துபவன், நீயே பிற்படுத்துபவன், நீயே அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றல் உள்ளவன். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதாரம் நூல் சஹி புகாரி ஷரீஃப் ஆறாயிரத்தி முன்னூற்றி தொன்னூற்றி எட்டாம் ஹதீஸ். நல்லோர்களின் நற்சொற்கள். மடையினின் அடையாளங்கள் மூன்று. ஒன்று, தன்னைத்தான் பெரிதாக எண்ணுவது, அதாவது அகங்காரம். இரண்டு, தனக்கு தேவையற்ற விஷயங்களை அதிகமாக பேசுவது. மூன்று, ஒரு விஷயத்தை தடை செய்துவிட்டு அதை தானே செய்வது என்று ஹஸ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கூறினார்கள். நூல் அல் மர்ஜ் உஸ்ஸாபிக் நூற்றி நாற்பத்தி மூன்றாம் பக்கம். இத்தகைய பண்புகள் ஒருவனுக்கு அழிவை ஏற்படுத்தும்.